இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களை உள்ளடக்கியதாகுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களில் குணாதிசயம் ஏதோ ஒன்று இருக்குங்க. அதே போல தாங்க மேச ராசிக்காரங்களுக்கு பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பின் குணம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குது? சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா, பாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா, மேசராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் 12 ராசிக்காரரில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருக்கக்கூடியவங்க. எந்தவித பிரச்சனையும் சவாலையும் தைரியமாக கையாளக்கூடிய திறமை கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேசராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே ரசிப்பதில் ஆர்வம் அதிகமாகவே காணப்படும். நம்ம மேசராசிக்காரங்களோட நட்பு வச்சுருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் பல விதமான புதிய அனுபவங்களை நம்ம சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா உடலில் பல ஆற்றல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் அது அவர்களுடைய சோம்பேறித்தனத்தால் பலவீனமாகிறதுங்க. மேசராசிக்காரங்க பிடிவாத குணம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா அவங்க எதை செய்ய விரும்புகிறாங்களோ அந்த காரியத்தில் முடிப்பதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கக்கூடியவங்க, குறும்புத்தனத்தையே உருக்கமாக கொண்டவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இயற்கையாகவே குழந்தை போல குணம் கொண்டவங்க இந்த மேச ராசிக்காரங்க ஆவாங்க. சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயமாக மாற்றுவதில் திறமை கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. மேசராசிக்காரங்க நகைச்சுவை திறமையால் அவரை சுற்றி இருப்பவங்க அனைவருடைய கவலைகளையும் மறந்து மகிழ்ச்சியாக இருக்க செய்ய திறமை கொண்டவங்க. இந்த மேசராசிக்காரங்களை செவ்வாய் ஆளப்படுவதால் அவங்களுக்கு தைரியம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுத்து விட்டால் அந்த முடிவை கடைசி வரைக்கும் மாற்றவே மாட்டாங்க. தன்னம்பிக்கையோடு போராடி ஜெயிக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. யாராவது இந்த ராசிக்காரங்களை நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள பத்திரமா பாதுகாக்கக்கூடிய குணம் கொண்டவங்க இந்த மேசராசிக்காரங்க. ரொம்பவே அமைதியானவங்க கூட உறுதிப்பாட்ட மனதில் கொண்டவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கையை உற்சாகமாகவும் அழகாகவும் மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க. அடுத்தவங்களை சட்டென்று எந்த உதவியும் செய்திட மாட்டாங்க. அது சரி எது தவறு எது என்று ஆராய்ந்த பிறகுதாங்க அவங்களுக்கு உதவியே செய்ய முன் வருவாங்க.
சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா வரவேற்கத்தக்க விஷயங்கள் இல்லை என்றாலும் கூட பல நேரங்களில் இது நன்மையை கொடுக்குங்க. இந்த ராசிக்காரங்க மன உறுதி கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்பவே சுயமரியாதையோடு இருக்கக்கூடியவங்க. எந்த ஒரு கஷ்டமான காரியத்தையும் செய்ய தயங்கவே மாட்டாங்க. அந்த காரியத்தில் வெற்றியும் காண்பாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையை பெறுவது ரொம்பவே அதிர்ஷ்டம். அவர்களை தங்களை நேசிப்பது போலவே மற்றவர்களையும் அதிக அளவு நேசிக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க போட்டி அப்படின்னு வந்துட்டாலே முதல் ஆளாக போய் நிற்பாங்க. எவ்வளவு கஷ்டமான போட்டியாக இருந்தாலும் சரி அதில் எப்பயுமே பின்வாங்க மாட்டாங்க. அதனால தான் அவங்களோட போட்டி போடக்கூடியவங்க சற்று கவனமாக இருக்க வேணுங்க. அவங்களுக்கு விளையாட்டு திறன் இயற்கையாகவே அமைஞ்சிருக்குது. வெற்றி பெறுவது அவர்களுடைய குறிக்கோளாகத்தாங்க இருக்கும். அவர்களோட போட்டி போட்டு அவர்கள் செய்யக்கூடிய எல்லாவற்றிலுமே மிக சிறப்பானவர்களாக இருக்க அவர்களை தூண்டுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா முதல்ல குடும்பத்துக்கு தாங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எவ்வளவுதான் கோபக்காரராக இருந்தாலுமே குடும்பத்தை ஒருபோதுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. குடும்பத்தின் மீது பாசமும் மரியாதையும் அதிக அளவில் வச்சிருக்கக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க தாங்க. தன்னுடைய குடும்பத்தை கடைசி வரைக்கும் கண்ணு கருத்துமா பார்த்துக்க வேணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தால் அனைத்து விஷயங்களுமே வெற்றி பெறுவாங்க. அதே போல் தன்னுடைய நகைச்சுவை உணர்வால் எல்லோருமே கவர்ந்து இழுக்கக்கூடிய திறமை கொண்டவங்க அப்படின்னும் சொல்லலாங்க. மேசராசி அப்படின்னாவே உற்சாகப்படுத்தும் ராசி அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தான் இந்த ராசிக்காரரை எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. மேசராசிக்காரங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் போன்ற 3 நட்சத்திரத்தை கொண்டவங்க. கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குது பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, பஞ்சம ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் புதன், லாபஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வருகிற காலகட்டத்தில் மேசராசிக்காரங்களுக்கு பணவரவானது அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. அவங்க பயணம் செல்ல வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. கொடுக்கல் வாங்கல சற்று கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொடுத்தல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். இல்லைன்னா வீண் பழிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். சின்ன சின்ன சண்டைகள் சரியாகக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் அமைதி குறைவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. இந்த நேரத்தில் நிதானமாக பேசி பழகுவது ரொம்பவே நல்லது. அதே போல் பொருட்களை பாதுகாப்பாக வைப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானதாகுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வியாபாரத்தில் திடீர்னு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சற்று கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. வாடிக்கையாளரை திருப்திப்படுத்த நீங்கள் சற்று கூடுதலாக கவனமாக உழைக்க வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க.
பங்குதாரருடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க ரொம்பவே கவனமான பணிகளை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வதனால பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் வரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. அரசியல்வாதிகள் கோபமாக பேசுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மேல்மட்டத்தில் இருக்கிறவங்களுடன் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்தில் ரொம்பவே கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டி இருக்கும். பெற்றோர்கள் சொல்படி மாணவர்கள் கேட்டு நடக்கக்கூடிய காலகட்டமாகும். மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா புதிய பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். இதுவரைக்கும் கிடப்பில் போட்டிருந்த வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. புதிய விஷயங்கள்ல நல்ல மனநிலை உங்களுக்கு இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைஞ்சிருக்குது. பணியாட்கள்னு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு புகழ் சேரக்கூடிய நேரமாகும். பங்குதாரர் மூலம் சில தொந்தரவுகள் ஏற்படலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். பரணி நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகள் வளர்ப்பில் ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகும். மேலுமே பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. மாத்திரை செலவுகள் குறைந்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சுவார்த்தையில் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ள வேணும். நண்பர்கள் மூலமாக அனுகூலம் ஏற்படும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற காலகட்டத்தில் செலவுகள் பற்றி கவலை ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. ஆடம்பர செலவுகள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இளைய சகோதரர்கள் மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சிறப்பான சுகங்களை அனுபவிக்க போகும் காலமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. இந்த மேசராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில் பல யோகங்கள் மற்றும் நல்ல பலன்களை தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. வாரம் வாரம் உங்களால் போய் வழிபட முடியலனாலும் பரவாயில்லைங்க, மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமையாவது நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணும். இல்லைன்னா முருகப்பெருமானுக்குரிய விசேஷ நாட்களான கிருத்திகை, சஷ்டி நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்வதனால ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானுடைய அருளானது உங்களுக்கு கிடைக்குங்க. வருஷத்தில் ஒரு முறை இல்லைன்னா 2 முறையாவது இந்த ராசிக்காரங்க குருதி தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும்.
கருங்காலி மாலையை பற்றி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் தெரியாதவங்கன்னு யாருமே இருக்கக்கூடியதுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலையை அதிக அளவில் பயன்படுத்திட்டு வராங்க. கழுத்தில் அணியக்கூடிய மாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க, ஜப மாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க, கையில் பிரேஸ்லெட்டாகவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பயன்படுத்திட்டு வந்தாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் கருங்காலி குச்சியை வைத்து வணங்கிட்டு கூட வராங்க. செல்வத்தை ஈர்த்து தீய சக்திகளை அகற்றி பல விதமான நன்மைகளை தரக்கூடியது என்பதால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலையை தேடி வாங்கிட்டு வராங்க. உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.